ஹலோ ஃபோக்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு தான். ஸோ நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, அவங்க வந்து நாட்டுக்கோழி வாங்கியிருந்தாங்க. ஸோ எனக்கும் அக்காவுக்கும் நாட்டுக்கோழிலாம் க்ளீன் பண்ணி சமைக்க தெரியாது. ஸோ அம்மா தான் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அம்மா வந்து நீட்டாக அதை க்ளீன் பண்ணி அதை நல்லா இந்த மாதிரி மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து அந்த என்விரான்மெண்ட்டுக்கு பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. லைக் நல்லா வந்து அதை ஃபுல்லாக ஃப்ளஷ்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த என்விரான்மெண்ட்டுக்கு இதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டுட்டு சிக்கனை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நீட்டாக நம்ம சிக்கன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் தனியா, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா
அவ்வளோதான்.
போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
இப்போது மிக்சி ஜாரில் வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி போட்டு இந்த பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் போட்டுட்டு அது கூட பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க.
ஏம்மா?
அது கூடவே வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
ஒரு 2, 3 வாட்டி அப்படியே எடுத்துக்கோ.
இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது வந்து இந்த புயல் சொல்லியிருந்தனால பயங்கர மழை காற்றாக இருந்தது. அப்போது வந்து நம்ம இந்த மாதிரி சிக்கன் பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே என்ன சொல்கிறது சூப்பராக இருந்தது. ஸோ அந்த சிக்கனை வந்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு அதை மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தக்காளி தொக்கையும் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இங்க இருக்கா பக்கத்துல?
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போது சிக்கன் கிரேவி மசாலா அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதித்ததும் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம சூடான சாப்பாடோடு போட்டு சாப்பிடும்போது அது நிஜமாகவே வேறு லெவலாக இருந்தது. அதுவும் அன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த கிளைமேட்டுக்கு நம்ம சிக்கன் குழம்பு சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for வாட்சிங். Take care. Bye.